முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நில் தங்கமே, செல்லாதே. இந்த ஜென்மத்தில் உன்னையும் நீ நேசித்த உறவையும் யாராலும் பிரிக்க முடியாது. நீ உன்னுடைய உயிரான துணையை எந்த அளவிற்கு நேசிக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். நிச்சயம் இந்த ஜென்மத்தில் உங்கள் இருவரையும் யாராலும் பிரிக்க முடியாது தங்கமே. எப்போது நீ உன் வாழ்வை சரியாக அமைத்து மனதிலும் செயலும் ஒழுங்காக இருக்கின்றாயோ அப்போதுதான் உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை பற்றி பேச ஆரம்பிப்பார்கள். அவர்களின் வார்த்தைகளில் குறை இருக்கும், அவர்களின் பார்வையில் சந்தேகம் இருக்கும். ஆனால் அதுவே உன் உயர்வின் அடையாளம். ஒரு விளக்கு எரிந்தால்தான் அதன் வெளிச்சம் பலரின் கண்களை தொடும். அதுபோல நீ வெளிச்சமாகி நிற்கும் பொழுது சிலர் அதை தாங்க முடியாமல் பேசுவார்கள். அதனால் மனம் கலங்காதே தங்கமே. நீ நிம்மதியாய் உன் துணையோடு வெற்றி பாதையில் சென்று கொண்டே இரு. உன்னை நான் காப்பாற்றுகின்றேன். உன்னுடைய நன்மையை உன்னால் அறிய முடியாத அளவுக்கு நான் வளர்த்து கொண்டு இருக்கின்றேன். குறை சொல்லப்படுவது தோல்வியின் அடையாளம் அல்ல, அது நீ சரியான பாதையில் இருப்பதற்கான உறுதி தங்கமே. நீயும் உன்னுடைய துணையும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று இந்த முருகன் அப்பாவிற்கு மிக பெரிய ஆசை. இந்த ஜென்மத்தில் என்ன சண்டை வந்தாலும், என்ன சண்டை சச்சரவுகள் வந்தாலும் உங்கள் இருவரையும் யாராலும் பிரிக்க முடியாது தங்கமே. ஏனென்றால் உறவுகளிடத்தில் இருக்க வேண்டியது போலித்தனம் இல்லாத புன்னகை. ஒருவருக்கொருவர் கஷ்டம் வரும்பொழுது நீ அவருக்கு உதவுவதும் அவர் உனக்கு உதவுவதுமாக இருக்க வேண்டும். இன்பம் வருவதை காட்டிலும் துன்பம் வரும் வேளையில் யாருக்கு யார் உதவியாக இருக்கின்றார்களோ அப்பேற்பட்ட உறவுகளுக்குள் எப்பொழுதும் பிரிவே இருக்காது தங்கமே. அன்பு நிறைந்த உள்ளமாய் எப்பொழுதும் நீங்கள் இருவரும் இருக்கின்றீர்கள். அதனால் யார் நினைத்தாலும் யார் என்ன சொன்னாலும் நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் செய்து கொண்டே இரு தங்கமே. உன் துணையை பற்றி யார் சொன்னாலும் அதை நீ நம்பி விடாதே. ஏனென்றால் சில பேர் நீங்கள் நன்றாக வாழ்வதை பார்த்து பிடிக்காமல் உங்களுக்குள் சண்டை வர வேண்டும் என்று முயற்சிப்பார்கள். ஆனால் அதை பற்றி நீ காதில் வாங்காமல் உனக்கு ஒரு கஷ்டம் துன்பம் என்றால் உன் துணையிடம் சொல், அவரிடம் ஆறுதல் தேடு. உன்னுடன் கடைசி வரை வரப்போகின்ற உறவு அவர் மட்டுமே.
நிச்சயம் இந்த ஜென்மத்தில் உங்கள் இருவரையும் பிரிக்க முடியாது தங்கமே. சந்தோஷமாகவே இருக்க போகின்றீர்கள். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.